பழனி ஆண்டவருக்கு அரோகரா என்று சொல்லிட்டு இந்த வீடியோவை தொடங்கிடலாம். இந்த வீடியோவில் பழனி ஆண்டவர் ஒரு முக்கியமான சிறப்பு அலங்காரத்தில் நம்ம பார்த்து வழிபாடு செய்ய போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. பழனி முருகன் கோவிலுக்கு போகிறவங்க பொதுவாகவே ராஜா அலங்காரத்தை பார்த்து வணங்க வேண்டும் அப்படின்னு விரும்புவாங்க. இது சரியா தவறா அப்படின்னு பார்க்கும்போது பலவிதமான கோலங்களில் அழகான காட்சி தந்தாலும் அவருடைய ஆண்டி கோலத்தை ஞான தண்டாயுதபாணியை வணங்கிட பெரும்பாலான பக்தர்கள் யாரும் விரும்புறதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. முருகப்பெருமானை எந்த கோலத்தில் பார்த்து வழிபாடு செய்தாலும் அது மிக பெரும் பேரு அப்படின்னு தான் சொல்லணும். நாம் அதே போல் ஒரு அழகான ஒரு அலங்காரத்தில் பார்த்து வழிபாடு செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான பழனியை பற்றிய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்க்கும்போது பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு நீங்கள் சமீபத்தில் எப்போ பழனி மலைக்கு போயிட்டு வந்தீங்க, அங்கே உங்களுக்கு நடந்த ஏதாவது சுவாரஸ்யமான தகவல்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. முருகப்பெருமானுடைய 6 படை வீடுகளில் 3ஆம் படை வீடான பழனி. அதே போல் நீங்கள் எந்தெந்த படை வீடுகளுக்கெல்லாம் போயிருக்கீங்க, இன்னும் எந்த படை வீட்டுக்கு போனதில்லை, உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாங்க. இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயந்தான் உங்களுக்கு தீர்வு தெரியாமல் நீங்கள் குழப்பத்தில் இருக்கலாம். வீட்டில் ஒரு கடன் பிரச்சனை, சண்டை, எப்போ பாரு வீட்டுக்குள்ளார ஒரு அமைதி இல்லாத நிலை, நீங்கள் ஒரு தொழில் தொடங்குறீங்க, அதில் ஒரு நல்லது நடக்கலை, இந்த மாதிரி உங்களுக்கு தடைகளாகவே நடக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோவில் நாம் முக்கியமாக பழனி ஆண்டவருடைய ஒரு அழகான அலங்காரத்தை பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த கோலத்தில் நம்ம முருகனை வணங்கினோம் அப்படின்னா ஒரு நிறைய பேரும் புகழும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நாம் பழனி தண்டாயுதபாணி அவரை நாம் ஆண்டி கோலத்தில் வணங்குவதால் அவரை போலவே நம்மளும் பொருள் செல்வங்கள் இவை எல்லாத்தையுமே நம்ம இழப்போம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்க நம்பிக்கை. ஆனால் அப்படி கிடையாதுங்க. கண்டிப்பாக ஆண்டி கோலத்தில் வழிபாடு செய்யும்போது நமக்கு வாழ்க்கையில் இதுவரைக்கும் கிடைக்காத நன்மைகள்லாம் கிடைக்குமா. 6 படை வீடுகளில் அவதாரங்களாக முருகன் உட்கார்ந்திருக்கிறார் அப்படின்னும் அதில் முக்கியமான படை வீடு தான் இந்த பழனி. இதுதான் நமக்கு அஞ்ஞானத்தை விளக்கி மெஞ்ஞானத்தை தூண்டக்கூடிய இடம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு.
காண கிடைக்காத பழனி ஆண்டவருடைய அந்த ஒரு அலங்கார காட்சியை பார்த்துட்டு வந்துடலாம். பழனி ஆண்டவருடைய காண கிடைக்காத அற்புதமான ஒரு காட்சியை தாங்க நாம் பார்த்துட்ருக்கோம். இந்த காட்சியை பார்க்கும்போதே பழனி பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. எத்தனை ஜென்மத்துக்கு இருக்கக்கூடிய பாவம் கூட தீர்க்கக்கூடிய ஒரு அழகான காட்சி இது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும் முக்கியமாக நாம் இந்த பழனி ஆண்டவரை போய் வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தோஷமெல்லாம் நீங்கி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தான் இந்த காட்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான காட்சியை தான் நாம் இப்போ பார்த்தோம். குறிப்பாக நீங்கள் பழனிக்கு போகும்போது எந்த அலங்காரத்தை பார்த்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பழனி முருகன் கோவிலில் முருகப்பெருமானுக்கு ராஜ அலங்காரம் செய்யப்படுது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்கிறத பார்க்க முடியும். மனிதனுடைய சுக வாழ்வுக்கும் இறை வாழ்க்கைக்கும் உகந்த ஒரே இறைவன் பழனி முருகன் தான். இதனால தான் இவருக்கு ஆண்டி கோலம், ராஜ அலங்காரம் அப்படின்னு 2 விதமான அலங்காரங்கள் செய்கிறாங்க. இந்த 2 கோலத்தையும் யார் எந்த காரணத்துக்காக தரிசிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தண்டாயுதபாணி விக்கிரகத்துக்கு 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி அப்படின்னு சொல்லலாம். மார்கழி மாதத்தில் மட்டும் பன்னீர் உபயோகிக்கிறாங்க. இவற்றில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியினுடைய சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுது. அதாவது முடி முதல் அடிவர அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தான். இதில் சிரசு விபூதி அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர் உத்தரவால பக்தர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு பிரசாதமும் உண்டுங்க. இது கிடைக்கிறது ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரசாதத்தை நீங்களும் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதனுடைய மகிமையை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்படுது. இது 5 முதல் 7 நிமிடத்துக்குள்ள முடிஞ்சிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்து விட்டா பிறகு அடுத்த அபிஷேகம் வர மாலை சாத்துவதோ பூக்கள் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவுல முருகப்பெருமானுடைய மார்புல மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுது. விக்கிரகத்தினுடைய புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைப்பாங்க. முன்னொரு காலத்துல சந்தன காப்பை முகத்துல சாத்தி கொண்டு இருந்தாங்களாம். பின்னால தான் இந்த முறை மாற்றப்பட்டிருக்கு. தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். அதனால தான் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்துல இருந்து நீர் வெளிப்படுமா. இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்தோடு கலந்து காலை அபிஷேகம் நடக்கும் போது அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக விநியோகம் செய்கிறாங்க. தண்டாயுதபாணி சிலையை சுற்றி எப்போதுமே ஒரு விதமான சுகந்த மனம் பரவிக்கிட்டே இருக்கும். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்துல ஒரு சின்ன மரகத லிங்கமும் இருக்கு. அவரை நாம தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். ஏன் அப்படின்னா தீப ஒளி இல்லாம அந்த லிங்கத்தை தரிசிக்க இயலாது. பழனியில 2 மரகத லிங்கம் இருக்கு. ஒன்று முருகர் சன்னதியில, இன்னொன்று போகர் சமாதியில மேல.
இந்த ரெண்டுமே போகர் பூஜை செய்ததாக ஒரு தகவல் உண்டு. தண்டாயுதபாணி சிலையை ராஜ அலங்காரத்தில் தரிசிக்க வேண்டுமா, ஆண்டி கோலத்தில் தரிசிக்க வேண்டுமா, எது சிறந்தது அப்படின்னு பார்க்கும்போது முற்றும் துறந்த தவநிலை, அதாவது அலங்காரம் இல்லாத ஆண்டி கோலத்தில் பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு மெய் ஞானம் உண்டாகும் என்பதற்காக பெரிய ஞானிகள் எல்லாம் அந்த கோலத்தை காண்பதற்காகத்தான் துடிப்பாங்களாம். முற்றும் துறந்தவங்க, குடும்பத்தில் பல நிலைகளை கடந்தவங்க எல்லாம் அந்த கோலத்தை விரும்பி பார்க்கலாம். கோர்ட் வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர, மனக்குழப்பம் விலக, பேச்சு குறைபாடு அகல, தடைப்பட்ட திருமணம் நடைபெற, சொந்த வீடு அமைய மற்றும் தீராத நோய்கள் தீர ராஜ அலங்கார கோல தரிசனம் ரொம்ப பலனை கொடுக்கறதாகவும் சொல்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார தரிசனமும், நம்மளால் சரி செய்ய முடியாது, மருத்துவராலும் சரி செய்ய முடியாது, யாராலும் முடியாது என்கிற விஷயங்களுக்கெல்லாம் ஆண்டிக்கோல தரிசனமும் மிக மிக உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மிக பெரும் சிறப்பை பெற்றிருக்கக்கூடியது தான் இந்த ஒரு பழனி ஆண்டவருடைய அலங்காரம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பழனி ஆண்டவருடைய அலங்கார வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதலாவதா சன்னியாசி அலங்காரம், பாலசுப்பிரமணியர் அலங்காரம், வைதிகால் அலங்காரம், ராஜ அலங்காரம், புஷ்ப அலங்காரம். ஒவ்வொரு கடவுளுக்குமே அலங்காரம் அற்புதமாக நடைபெறும். அந்த அலங்காரத்தை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்கள் போதாது அப்படின்னு சொல்லலாம். அது போலதான் பழனி முருகனுக்கு எந்தெந்த அலங்காரங்கள் செய்யப்படுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பழனிமலை முருகன் கோவில் காலை 6:40 மணிக்கு நடைபெறக்கூடிய விழா பூஜையில் சன்னியாசி அலங்காரத்தில் காட்சி கொடுப்பாருங்க. பிறகு காலை 8 மணி அளவில் நடைபெறக்கூடிய சிறுகால சந்தி என்கிற இந்த பூஜையில் பாலசுப்ரமணியர் அலங்காரத்தில் பழனி முருகன் காட்சி கொடுப்பாரு. சுமார் காலை 9 மணி அளவில் காலசந்தி பூஜையில் பாலசுப்ரமணியர் அலங்காரத்தில் காட்சியளிப்பார் பழனிமலை முருகன். பிறகு நண்பகல் 12 மணி அளவில் நடைபெறக்கூடிய உச்சிக்கால பூஜையில் வைத்தியகால அலங்காரத்தில் பழனிமலை முருகன் காட்சி கொடுப்பார். பிறகு மாலை 5:30 மணி அளவில் நடைபெறக்கூடிய சாயரட்சை பூஜையில் ராஜா அலங்காரத்தில் காட்சி கொடுப்பார் பழனிமலை முருகன். பிறகு இரவு சுமார் 8 மணி அளவில் நடைபெறக்கூடிய அர்த்தஜாம பூஜையில் புஷ்ப அலங்காரத்தில் காட்சி கொடுப்பாரு பழனிமலை ஆண்டவர். இதுபோல பழனி முருகனுக்கு ஒவ்வொரு நாளும் 6 முறை அபிஷேகம் செய்கிறாங்க. பழனிமலை முருகனுக்கு பூக்கள், மாலை மட்டும் அர்ச்சனை போன்றவை செய்யக்கூடாது. பழனி பஞ்சாமிர்த பிரசாதத்தை சாப்பிட்டா உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தும் சரியாகிடும் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய உண்மைங்க. குறிப்பாக பழனிமலை முருகன் கோவிலில் மட்டும்தான் கோடிக்கணக்கான காணிக்கைகள் பக்தர்களிடம் இருந்து வருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பெரும் சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய இந்த பழனி ஆண்டவர் கோவில் அக்னி நட்சத்திர நாளன்னைக்கு நம்ம சுற்றி வந்தோம் அப்படின்னா மிக பெரும் நன்மை கொடுக்கும்.
பழனிமலை 450 மீட்டர் உயரம் மற்றும் 690 படிகள் கொண்டிருக்கும். பழனிமலையில் அமைந்திருக்கக்கூடிய முருகனுடைய சிலை வைக்கக்கூடிய சிரசு விபூதி சித்தர்களுடைய கட்டளைப்படி பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருது. சிரசு விபூதி அற்புதமான அந்த கோவிலினுடைய ஒரு பிரசாதம். பழனிமலை முருகனுக்கு நல்லெண்ணெய், சந்தனம், பஞ்சாமிர்தம், விபூதி போன்ற பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்கிறாங்க. மார்கழி மாதத்தில் பன்னீர் அபிஷேகமும் செய்கிறாங்க. இப்படி பெரும் சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய கோவில் தாங்க பழனி ஆண்டவருடைய இந்த மூன்றாம் படை வீடு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த பழனி ஆண்டவர் கோவில் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.